பேரணாம்பட்டு பகுதியில் தமிழ்நாடு அரசு பண்பாட்டுத்துறை மூலம் கலை இளமணி விருது பெற்ற பள்ளி மாணவனை கிராம மக்கள் வரவேற்று பாராட்டு தெரிவித்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த மசிகம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுகுமாரன் சங்கீதா இவர்களுடைய மகன் அஸ்வந்த் தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கடந்த 6 வருடங்களாக பேரணாம்பட்டு பகுதியில் உள்ள சிலம்பம் ஆசிரியர் முகமது கவுசிடம் சிலம்பம் கற்று வந்துள்ளார். தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களில் நடைபெறும் சிலம்பம் சுற்றும் போட்டிகளில் கலந்து கொண்டு பல பரிசுகள் மற்றும் மெடல்களை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை மூலம் வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி அஸ்வந்துக்கு இளமணி விருது வழங்கி கௌரவித்துள்ளார். விருது பெற்று வந்த அஸ்வந்துக்கு அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். இதுகுறித்து அஸ்வந்த் கூறுகையில், தொடர்ந்து நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று தமிழக அரசுக்கு பெருமை சேர்ப்பேன் என்று தெரிவித்துள்ளார்.